நல்லா கவனிங்க, சபையை பார்த்து தெய்வம் சொல்றாரு மனம் திரும்பு என்று. பொதுவா மனம் திரும்புங்கிற வார்த்தையை நம்ம ரட்சிக்கப்படாத புறஜாதி ஜனங்களுக்கு சொல்லுவோம். நீங்களாம் மனம் திரும்பணும், இயேசுவினிடத்துல மனம் திரும்ப வேண்டும் என்று அறிவிப்போம். இப்படி ரட்சிக்கப்படாத புறஜாதிகளுடைய மனம் திரும்புதலுக்கும் சபையினுடைய மனம் திரும்புதலுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ரட்சிக்கப்படாதவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்பது அவர்கள் தங்களுடைய ரட்சிப்பை பெறுவதற்காக, புதிதாக ரட்சிப்பை பெறுவதற்காக பாவத்தை விட்டு அவர்கள் மனம் திரும்ப வேண்டும். சபை மனம் திரும்ப வேண்டும் என்பது தனக்கு கொடுக்கப்பட்ட ரட்சிப்பை காத்து கொண்டு அதிலே நிலைத்திருக்கும்படியாக, வரப்போகிற எதிர்கால ரட்சிப்பை பெறும்படியாக அவர்கள் மனம் திரும்ப வேண்டும். இந்த ரெண்டு மனம் திரும்புதலுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. பொதுவாக மனம் திரும்புதல் என்று சொன்னாலே அது புறஜாதிகளுக்கு, ரட்சிக்கப்படாதவர்களுக்கு என்று தான் பிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. அவர்களும் மனம் திரும்ப வேண்டும், சபையும் அனுதினமும் மனம் திரும்ப வேண்டும். ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்ன? புறஜாதிகள் மனம் திரும்ப வேண்டியது எதற்கு? அவர்கள் இனிதான் பாவத்தை விட்டு புதிதாய் ரட்சிப்பை பெற போகிறார்கள். ரட்சிப்பை பெறும்படியான மனம் திரும்புதல். சபை தனக்கு கொடுக்கப்பட்ட ரட்சிப்பை, அந்த கடந்த கால ரட்சிப்பை பெற்றோம் பாருங்க. இந்த கடந்த கால ரட்சிப்பை நிகழ்கால ரட்சிப்பாக அனுதினமும் புதுப்பித்துக் கொள்வதற்கும், கிறிஸ்துவின் வருகையிலே கொடுக்கப்பட போகிற உயிர்த்தெழுதலாகிய நித்திய ரட்சிப்பை பெறுவதற்கும் சபை மனம் திரும்ப வேண்டும். இல்லையானால் தனக்கு கிடைக்க வேண்டிய எதிர்கால ரட்சிப்பாகிய உயிர்த்தெழுதலை சபை இழக்க வேண்டியது வரும். ஆகவே புறஜாதியினுடைய மனம் திரும்புதலுக்கும் சபையினுடைய மனம் திரும்புதலுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இப்ப சபை மனம் திரும்பணுமா பாருங்க. எஸ், மனம் திரும்பு என்கிறார். அப்படி மனம் திரும்பாவிட்டால் என்ன செய்வாரா? ஆதியில் கிரியைகளை செய்வாயாக. மனம் திரும்பி, 5ஆம் வசனம்.
ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக.
அப்படின்னா நீ ஆரம்பத்துல கொண்டிருந்த அன்பை மீண்டும் நீ தேவனிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும் என்கிறார். ஏன்னா அதுக்கு முந்தின வசனத்துல ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் தான் சொல்லியிருக்கிறாரு. அப்ப ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக என்றால் நீ ஆதியில் எப்படி அன்பு கொண்டிருந்தாயோ அதுபோல தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்பதை பேசுகிறார்.